இது எந்த சீட்டை நினைக்கிறேன், எந்த சீட்டை நினைக்கிறேன்.
ஆனா நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இந்த கடிதம் ரெண்டையும் கொடுக்க சொன்னேன்.
ரிப்போர்ட் பண்ண புக்கை காட்டுங்க.
நான் கொஞ்சம் பின்னுக்கு
இடம் விடு, இடம்
இந்த ரெண்டு கடிதத்தையும் இல்ல, இந்த கடிதம் ரெண்டையும் பிடி சார் கொடுக்க சொன்னா தன்னோட கையில் இல்ல பிடி சார்.
ரிப்போர்ட் பண்ண புக்கை காட்டுங்க. கேசரோட கேட்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை, பீட்டர்ஸோட கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. நான் மினிஸ்டரோட கேட்கறது தான் வந்திருக்கேன்.
ஓகே, மினிஸ்டர் லெட்டர் தான் தந்திருக்கிறேன்.
அதான் மினிஸ்டர் லெட்டர் நான் அங்கே போய் கேட்டேன். அங்கே ஒரு மினிஸ்டர் மினிஸ்டர் லெட்டர் ஒன்றுமே எனக்கு தெரியல, ஒரு இல்லாமல் தெரியல. சரிதானே? எனக்கு மினிஸ்ட்ரி என்னோட மேலிடத்துல சொல்லியிருக்கேன், இந்த பொசிஷனுக்கு நான் போகலாம்.
நான் மினிஸ்டரோட மேலிடம்
நம்ம அது மூலமா சொல்ல தேவையில்லை தான் இந்த இடம்னு சொல்லி இந்த லெட்டரையும் நீங்கள் கொண்டு போய் ஆண்டு காட்டணும்னு சொன்னா உங்களுக்கு தந்தாங்க.
இல்ல, நான் இப்ப இந்த ரெ- நீங்க
நீங்க எந்த புக்கில் ரைஸ் பண்ணிருக்கீங்க?
என்னதுக்கு?
உங்களோட எம்எஸ் ரைஸ் பண்ண புக் எடுங்க, கூப்பிடுங்க சிசிஏ.
இல்ல, நான் இல்ல, இப்ப நான் உங்கள்ட்ட நான் அதை காட்ட வேண்டியது இல்லை தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்ல, அது நான்
நீங்க இதுல இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களோட பிள்ளை.
இல்ல, எனக்கு தர
ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான். சரிதானே? நீங்கள் பிடி டைம் ஆர்டி டைம் கடிதங்கள் கொண்டு வந்து இருக்கிறது அதான் இந்த கடிதங்கள் வந்து அங்க நான் கேட்டுனா இந்த ஒரிஜினல் தர சொல்லி தெரியல.
இல்ல, இது பிடி கடிதம் இல்ல. மீடியாக்கள் மட்டும் இல்லை, இல்ல, நான் இது இதுல வந்து
இது வந்து
மீடியா மட்டும் இல்லை, மீடியாவா?
எனக்கு தரப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்ட்ரியின் கடிதம் இது.
அந்த மினிஸ்டர் கடிதம் நம்பகத்தன்மை இல்லைன்றது நான் போய் கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு தான் வந்தேன்.
அப்படின்னா நீங்க அது யாருட்டு?
மினிஸ்ட்ரி போயிட்டு தானே வந்தேன்.
உங்க ஆஃபீஸ் ஆஃபீஸ்
நான் சும்மா போய் வரையிலேயே மினிஸ்ட்ரியில போய் செக்ரட்டரியோட டிடியோட கமாண்டர் கதைச்சு நான் வந்தேன்.
ஓகே.
நீங்க முதல்ல இங்கால வாங்குவோம், இந்த கதையை விட்டு போய் நான் நான் சொல்றேன் நியாயமோ இல்லையோ?
இல்ல
நீங்க முதலாவது நீங்களா போயிருந்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். இது இல்லை, நீங்கள் இப்படி பப்ளிக் முன்னால தான் போகிறீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது நீங்க போய் யார்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், போலீஸ் டீமையும் போலீஸ் டீம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இல்ல இல்ல, நான் இல்ல நானே உங்களுக்கு லெட்டர் தரோம். இல்ல, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தந்த லெட்டராக நான்
அந்த கடிதம் நான் அங்க கட்டினா எனக்கு கடிதம் தரல, ஒரிஜினல் கடிதம் இல்லை. இது வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்.
ஆ ஆ பண்ணு.
இந்த டாக்குமெண்டோட ஒரிஜினல் புக் கூட அங்க இல்லை. அதாவது சப்ஜெக்ட் லாக்க சொல்லிட்டு அப்படி கடிதம் அடிக்கிறது எனக்கு கூட தெரியும் ஆன்சர்.
ஓகே,
அது ரெக்கார்டிங்கும் இருக்கு. As a senior, I thought uh, you behave like a doctor, but it, yeah, that's the thing, because they are using you.
அதான் நான்.
Please uh, understand, uh, you can't be here.
Hello. Uh, here Doctor Archana is here and uh, he is telling that whatever the, the letter submitted by the ministry is forged. Uh, so he told he is in uh, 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 P D office.
Uh, put it in loudspeaker. Who is this speaking?
One minute, I'll ask the permission from him.
Right. Okay. Uh, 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 ask uh, Doctor Uh, Saman Pathirana to talk.
Uh, hello. Uh, he want to talk with you. Shall, shall I uh, put in the uh, loudspeaker?
Yeah, uh, put it in loudspeaker because people should. Uh...
Okay, and uh, media also here. Okay.
Hello, sir. Good morning. Uh, this is Doctor Archana, Kavacheri M S. Uh, Doctor.
வாண்ட வாண்ட.
People நாங்கள் லீவ் எல்லாம் சொல்லுவாங்க, திருப்பி லீவ் கொடுக்கலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து வேலை அதை எழுதுங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறேன். அதை நான் அதை எழுதி போட்டு நான் போயிட்டேன். நடமாடுற உரிமை எனக்கு இருக்குது தானே. இங்கே நான் போவேன். நிறைய ஒருத்தரையும் நாங்கள் அடிச்சு விரட்டி ஒன்றும் செய்யலாம். நிறைய மக்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. அது நடக்கிற விஷயம் அப்படியே நடக்கணும். சாதாரண பட் நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே வரையும். இப்போ நாளைக்கு பொதுமக்கள் போய் மீட் பண்ணுவேன். இப்போ அப்படியான விஷயங்களை எல்லாத்தையும் கதைக்கு திருப்பி மாற்றி மாற்றி நடக்கும். அதுக்கு உத்தரவாதம் கிடையாது. பெரிய எடுப்பு யாரும் இல்லை. அதாவது இப்போ எனக்கு ரஜி வெஞ்சர் கத்துறதோ இல்லை அப்படி மாணவங்கப்படுத்துறதோ அப்படி ஒரு இதுவும் இல்லை.
Doctor provincial director කියනවා.
එයා කියන එයාට මට කියන්න බෑ. මට කතා කරලා එයාට අයිතියකුත් නෑ. මම කතා කරලා තියෙන්නේ මිනිස්ට්‍රි එකෙන්. එයාට ඒ ඕන එකක් කරගන්න කියන්නේ මම මම
නෑ ඩොක්ටර්.
சைன் பண்ணி கொடுக்கணும். அதை சைன் பண்ணிட்டால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி உங்களை எனக்கு தெரியும். நான் இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சு செய்ததிலிருந்து இங்கேருந்து என்ன விதத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் இல்லை பிரச்சனை வர மாட்டாலும் சைன் பண்ணல. இப்போ நான் தான் எம்எஸ் நாளைக்கு வரையணும் மினிஸ்ட்ரியிலேருந்து வரையணும். அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க. தாங்கள் பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்குதுன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அந்த ஆக்ஷனோட இது வரும். மற்றது வடிவாக ஒன்று விளங்கிக்கொள்ள இது வந்து என்ன சுற்றின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இல்லைன்னு சொல்கிற சாதாரண இவை வந்து தாங்களாகவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று வந்து மூன்று நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிக்கணும். என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈகோட்டின் படி பிழை. ஆனால் எங்களுடைய கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப் அரசியல் ஜாப்பு ஜாப்பின் படி என்னுடைய சு கருத்து சுதந்திரம் இருக்குது. அப்போ நான் மயில்வாசர்கிட்ட கேட்டால் சொன்னால் ஈகோட்டின் படி பிள்ளை ஆக்ஷன் எடுப்பேன். நான் சொன்னால் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க. அவைக்கும் செய்தப்போ நாற்பது ஐம்பது டாக்டர்ஸ் இல்லாமல் போயிடும். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கேன் எனக்கு எனக்கு இந்த செந்தூரன் இருந்தாக்கா அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை இருந்தால் இப்போ இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோ அண்ணா எல்லாருக்கும் எதிராகவும் சேம் ஒரே சட்டம், எல்லாரும் ச சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈகோட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ நீ அவ கொடுக்குற பதில்கள் தான் போகும். ஆனால் இதை என்னால் மாற்றிடும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்னு சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரையணும் இல்லை. இப்போ அதை தொடர்ந்து வேலை செய்யணுன்றான் என் விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து ஆனாலும் வேலை செய்யலாது. இனி அதை அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கு நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தரணும்ன்றது. அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு இவர்கிட்ட கொடுத்து விடு அப்படி தூர வச்சு காட்டு கையில் தர மாட்டோம்னு சொல்லி அதே சரி வர ஒஃபிஷியலாக நான் வேற கிளே அவர் எடுத்து வச்சு பயத்தில் இந்த கடிதத்தை காட்டுறது எனக்கு டாக்டர் ரஜினியோட ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே. ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஸா ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், நான் அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இதை தேவைப்பட்டதுன்னா ரெண்டு மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்ற பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடுங்கி கொண்டிருக்கிறேன், நான் வந்துடுவேன் உண்டு சனம் வாவான்னு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்ன முடிவெடுக்க போனால் வேறு கடிதம் பொறுத்து தான் இருக்குது.
இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்துட்டேன். சாவச்சேரி என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் சாவச்சேரி எங்கே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்கலாம் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு அதில் இலங்கை வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
தொடர்ச்சியாக வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் செய்ய போவதாக தகவல் வெளியானது.
திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்குன்னு தெரியுது.
ஆ.
இன்னும் ஒரு எனக்கு விளங்கல ஒரு ஒரு ஒன்றை விளங்கிக்கணும். பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், நாய் பூனைகளுக்கு இல்லை தானே. அப்போ அப்போ நாங்கள் பொதுமக்கள் தான் மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் டாக்டர் இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில் என்ன பேர் என்றால் ரோஷாந்தன், அவர் ஒரு கார்டியோ சர்ஜன். இளம்படியல் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாரை கூட்டி கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு, இனியில் வாரும் கூட பார்ப்போம் வந்து. அது வந்து ஒரு மெடிக்கல் எத்திக்ஸுக்கே பிள்ளையான. அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுதி அப்படி எழுதிய பொதுமக்களோட என்ன முரண்டு படுவினோ எனக்கு அது விளங்கையில். ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட தப்பு. இப்போ உங்களுக்கு தெரியும், கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபிடியில் நிற்கிறது பார்க்குறீங்க தானே, எல்லாம் தூங்கிக்கணும் இனி பண்ணி பில்லு அந்த அதை பாருங்க பின்ன சுற்றி இதில் தான் நான் பார்த்தேன். இதில் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும், அதில் எல்லாம் வடிவாக பேஷண்ட் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும். அதைத்தான் நான் ஆசைப்பட்டேன். அதே நேரம் கல்லறைகளையும் அனுமதிக்கல. இப்போ பாலியலோட இப்போ பாலியல் தொ தொல்லை செய்கிற டாக்டர் மேலே வேறு மேலே எல்லாத்தையும் அனுமதிக்கல. அதான் இந்த இந்த இது. இப்போ அதுக்கு அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்குள்ள நான் என் அம்மா அப்பாட்ட கேட்டேன்னா நான் இதை களியமாடி தாரீங்களோட இல்லை இந்த வழக்கில் இப்படியே வருஷக்கணக்காக இழுபடும். பட் எங்களை பிள்ளைகள் வந்து சாமர்த்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்டுற நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் டாக்டர், அதெல்லாம் எங்களுக்கு அது இல்லான்னு சொன்னபடியே நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடிக்கிறேன். அவ்வளோதான் செய்யறேன்.
சாவகச்சேரி வைத்தியசாலை அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது.
ஓ அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்கேன், நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன், சனத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், சனமே இல்லாமல் சொல்லியிருக்காங்க. இப்படிலாம்
நீங்கள் டிவியில் போனது பிறகு இப்போ வரைக்கும் ஏதாவது மாற்றங்கள் தென்படுகிறதா?
இருபது நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை ரெண்டு படம் எடுத்து போட்டு போட்டிருக்கிறேன். அது சந்தோஷம் தானே. இப்போ இப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் எனக்கு எனக்கடை இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமா இல்லை, நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு இல்லை. அது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா, மீடியா தானே. இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நாங்கள் கூட எழுத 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 நாங்கள் அந்த சேவையை தொடங்கிட்டோம், இந்த சேவைனா சனம் இங்கே நம்பி வரும். அதை தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ஒன்றும் எழுதுறேன். அந்த சாப்பாடை மாற்றினா நீ என்ன மாற்றினா அந்த பில்டிங் எல்லாம் மாற்றல. இப்போ அவசர அவசரமாக ஓட்டண்டுக்கு வந்து இன்வாஸ் போட்டை கொண்டு போயினோம், திற தியேட்டர் திறக்க போயினோம்னா ஆனால் திறந்து ஒரு கிழமைக்குள்ள திறந்துருப்போம். அதுங்களே விளங்கும். தியேட்டர் திறங்குறாங்க. நான் அஞ்சாம் தேதி தியேட்டர் இருக்கிற தியேட்டர் என்ன திறக்கிறது தானே நீங்கள். அதுக்கு கரண்ட் இல்லைன்னு யாரோ ஒரு கரண்ட் வந்து மச்சில் வந்து நோபல் போட்ட மாதிரி ரெண்டு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சுக்கிறாங்க. இந்த மச்சில் அது விளையாடுங்கள வடிவாக விளையாடணும். திடீர்னு அலாப்பம் வந்து போட்டு கரம் போட்டு எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படாரம் அடிச்சுட்டு போன மாதிரி அலாப்பி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சிருக்கு. வடிவ விளையாடணும், வடிவ விளையாடுவோம். அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர் சப்ளை காணாது. அப்போ அதில் கொடுக்கல யோசிச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒன்றுமே இல்லை இடத்துக்கு அது நல்ல தானே. இப்போ அதை நான் வரவேற்கிறேன்.
சிலோட நாளைக்கு மத்திய அமைச்சின் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு மாற்றம் ஒன்று தந்தால் வடக்கில் இருக்கீங்களா இல்லாட்டி வேறு இடங்கள்லாம் போய்?
ஓ எனக்கு நேற்று கேட்டவ பேராதனே சூப்பராக வரும் நான் பிடிச்சிட்டு கைனோடு என்ன கேட்டவ நேற்று பேராதனை வைத்தியசாலைன்னு டிப்யூட்டி டைரக்டர் எடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் தான், இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் இல்லாமல் நான் போய் ரெண்டு ஹாஸ்பிட்டலையுமே நடி இருக்கிறது. அப்போ இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் தாங்கன்னு சொன்னால் தெரியல. ஒரு கிலோ கேட்டு கேட்டு பார்த்தா தெரியல. அதுக்குரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் அவர் தொழிச்சிட்டோம். ஏனென்றால் அதுகளை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அதெல்லாம் எனக்கு தெரியல. தர மாட்டோம்னு நினைக்கிறேன் நான். பட் எனக்கு ரஜீவை குழப்பக்கூடாதுக்காண்டி விட்டுருக்கேன். பட் எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜீவ் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இந்த வேலையை சந்தோஷம் தானே பார்ப்போம். சரி, okay okay, thank you. Ah thank you. Okay, வடிவாக போடுங்கடா. போய் அந்த கட் பண்ணி போடுங்க. இதே படம் கூட போட்டு பிடிக்கிற இதில் போயிட மாட்டேன். நீ என்னால் பயன்பெற்றால் எனக்கு சந்தோஷம் தான். අවුලක් නෑනේ මම මොකද වැරද්දක් කරන්නේ නෑ. බය වෙන්න එපා. මම ඩොක්ටර් නෑ නෑ ඒ ඒ අවසර නම් මට වෙන්නට කියන්න මොකද මං අවසරට මොකද දාපු එක.
එහෙම මේ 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 හවුස් අරෙස්ට් කරන්න එහෙම බෑ අපිට.
මං මං එනවා කියන්නේ එනවා. ඉතින් ඒක නවත්තන්න බෑනේ කාටවත්. ඒක මම අයියා සවි වෙනවා. Thank you thank you thank you.
Thank you. பாராட்டுகள் சார்.
නෑ කරවල එදිර්පාක්කේ இங்க போங்க இங்க அண்ணா அண்ணா அந்த பைக் எடுங்க பைக் எடுங்க.
இப்படி இப்படிதான் இருக்கும் எங்களை கடவுள்
இங்க யாரோ thank you thank you.
சார். இதே துணிச்சலோட நீங்க செயல்பட வேணும் சார். அனைத்தும் அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றிருக்கின்றது.
இல்ல எனக்கு உண்மையாவே உங்களை இல்லாம ஒரு சனத்திட்ட சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாது. நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், சரிதானே?
ஓ
நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், வேற ஒருத்தருக்காண்டியும் இல்லை. இப்ப சும்மா நாங்கள் அதுல போய் எக்ஸ்ரே எடுக்கிறது இதுல கொண்டே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எடுக்கலாதானே, அதைத்தான் நிப்பாட்ட வலிக்கிட்டு நான். அதான் இந்த கணவரே பிடிக்கல. ரெண்டாயிரம் இங்க ரெண்டு மணிக்கு ஓடி போய் அங்க பாக்கல இல்லாம போயிரும்.
ஓம் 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 கட்டாயம். இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
அதான் என்னடா என்ன கேக்குறேன்டா, இல்ல இல்ல என்ன கேக்குறேன்டா, இந்த வடிவா இந்த வடிவா அடிச்சு போடுங்க அந்த டியூட்டி போல.
நீ ஒரு நல்லவன். Very good, very good. கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரினாம். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி கொடுங்க. அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கலாதானே.
Right right, very good.
அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள்.
திருப்பி நீங்களானே சார், நீங்களானே நீங்களானே.
இல்ல நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர். இப்ப அவர் இருக்கு எந்த வேலையை அவர் செய்தா சந்தோஷம் தான். போய் குடிங்க.
வந்துட்டார் தானே.
ஓகே, நல்லா இருக்குடா, பிரச்சனை இல்லை. நான் நான் விதைச்சு விட்டதை வடிவா அறுவடை செய்யறாங்க.
செய்யும்.
இதோட போயிருப்பேன். Okay okay, thank you. Okay sir, thank you. அடுத்து எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க. அங்க கோமெண்ட் அடிக்க கோமெண்ட் அடிக்க அங்க இருக்கோம் கால் பண்றா, நீ இங்க வராதுன்னு. இல்ல என்ன கடிதம் தரலையேடா, கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்கடா போய். Okay okay, thank you.